கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே திருமணம் நிச்சயிக்கப்பட்ட கல்லூரி மாணவி கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் சாலையோரம் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பொள்ளாச்சி தாம்பரம் செல்லும் சாலையில் பூசாரிப்பட்டி அருகே புதருக்குள் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் இளம்பெண் சடலமாக கிடப்பதாக கோமங்கலம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக அங்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணையில் கொலையான பெண் ராகவநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த வெள்ளைச்சாமியின் மகள் பிரகதி என்பதும் கோவையில் தனியார் கலைக்கல்லூரியில் BSc கணிதம் 2ஆம் ஆண்டு படித்து வந்ததும் தெரிய வந்தது. மாணவி பிரகதிக்கும் சென்னையைச் சேர்ந்த நாட்டுதுரைக்கும் 2 மாதங்களுக்கு முன்னர் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு ஜூன் 6ஆம் தேதி திருமணம் நடைபெற இருந்தது. ஜவுளி எடுப்பதற்காக பிரகதியை பெற்றோர் அழைத்திருந்த நிலையில் நேற்று மதியம் கல்லூரியில் இருந்து கிளம்புவதாக கூறிய பிரகதி இரவு வரை வீடு திரும்பவில்லை. இதனால் அச்சமடைந்த பெற்றோர் கோவை காட்டூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். இந்த நிலையில் மாணவி பிரகதி சடலமாக மீட்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மாணவியின் உடலில் நகைகள் அப்படியே இருக்கும் நிலையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொலையாளிகளை பிடிக்கவும் போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர்.